சந்தோஷம். தவ வேள்வியை இயற்றுவதற்கு முன்னேற்பாடுகள், அதாவது மற்ற யாகங்கள் யஜ்ஞங்கள் இவைகளெல்லாம் செய்வதற்கு முன்னேற்பாடுகள் நிறைய வேண்டியதாக இருக்கிறது. புற முன்னேற்பாடுகள். தனக்குத்தானே தவம் ஏற்றச் செல்பவர்களுக்கு சில தூய்மைகள் தேவைப்படுகிறது. நாம் அந்த நிலை, அதாவது சதா நிலை, அந்த ஈசன் நிலை எதுவோ அதுவே ஆகும் என்று சொன்ன நிலைகளிலே அந்த உயர்ந்த நிலையிலேயே இருக்கின்ற பொழுது தனிப்பட்ட முறையில் முன்னேற்பாடுகள் அதற்கு தேவையில்லை. ஏனென்றால் உணவிலும் சரி, உறக்கத்திலும் சரி, அனைத்திலும் சரியாக இருப்பதால் அந்த தவ வேள்விக்கு சிறப்பான ஒரு ஏற்பாடுகள் தேவையில்லை. ஏனென்றால் இந்த உலகத்திற்கு மறித்து அந்த உலகத்தோடு தொடர்பு கொள்ளுகின்ற நிலை அது. ஆகவேதான் இந்த புற உலகத்தில் இருந்து அக உலகம் நோக்கி செல்லுகின்ற நிலையிலே அதற்கு எந்த முன்னேற்பாடுகளும் நமக்கு தேவையில்லை. எந்த இடத்திலும் அந்த வேள்விகளை நாம் இயற்றலாம். சந்தோஷம்.